மத்திய நிதி அமைச்சர் திருமதி nirmala sitharaman அம்மையார் அவர்களை சீமான் அவர்கள் சந்திச்சதா ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியால ரொம்ப பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு. அந்த தகவல் குறித்த உண்மை பின்னணி என்ன அப்படின்னு அந்த கட்சியில இருக்கக்கூடிய நீங்களே சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் சார்.
தமிழ்நாடு அரசியலை வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் எத்தனையோ பிரச்சனைகள் சார்பாக, சிக்கல்கள் சார்பாக, கோரிக்கைகள் சார்பாக ஒட்டுமொத்த ஒன்றிய அரசினுடைய ஒரு நிதி அமைச்சரை சந்திப்பதில் என்ன பிரச்சனை?
சந்தித்தால் என்ன அப்படின்னு கேக்குறவங்க எதற்காக சந்திச்சுங்க அப்படின்றத வெளிப்படையாவே சொல்லலாம்ல.
ஏற்பாடு செய்து இருவரும் போய் சந்திச்சாங்க. சந்திச்ச புகைப்படங்களை அண்ணன் சீமானே பகிர்ந்தார். தன்னுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்தார். அடுத்த முறை நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ தமிழ்நாட்டுக்கு வரும்போது கட்டாயம் போய் சந்திக்கணுங்கிற சந்திக்கணும். இவங்க கதறத பார்த்தா எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. புதிய தலைமுறைன்னு ஒரு ஊடகம், அவங்களுக்கு வந்து புருடா தலைமுறைன்னு பேர் வச்சிருந்திருக்கலாம், பேசாம புரளி தலைமுறைன்னு பேர் வச்சிருந்திருக்கலாம். அதே போல சன் நியூஸ், இவங்க எல்லாம் வந்து இந்த காசை வாங்கிட்டு போய் இப்படி ஊடகம் நடத்தி போய் என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல. ரொம்ப சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. வாயிலேயே பேசுகிற திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்க போய் nirmala sitharaman அம்மாவோட பக்கத்துல உட்கார்ந்து பேசின புகைப்படத்தை காணொலியை நான் காட்டவா?
இல்ல, அவங்க வந்து ஒரு முதல்வர் பதவியில இருக்காங்க, அவங்க கூட கூட்டணி கட்சியில இருக்கவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியா ஒரு மத்திய அரசுல இருக்கக்கூடிய அதிகாரியை சந்திச்சு பேசுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது இல்ல சார்?
ஆமா தங்கை, ஆமா, அவங்க ஒரு முதல்வர் பதவியில இருக்கிறாங்க, போய் சந்திச்சது நியாயமானதுதான். மருமகன் சார் மருமகன் சார்னு சொல்லக்கூடிய திரு சபரீசன் அவர்கள் என்ன பதவியிலமா தங்கை இருக்கிறாங்க?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சுடலை அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் தங்கை.
மத்திய நிதி அமைச்சர் திருமதி nirmala sitharaman அம்மையார் அவர்களை சீமான் அவர்கள் சந்திச்சதா ஒரு தகவல் வந்து சோசியல் மீடியால ரொம்ப பரவலா பேசப்பட்டுட்டே இருக்கு. அந்த தகவல் குறித்த உண்மை பின்னணி என்ன அப்படின்னு அந்த கட்சியில இருக்கக்கூடிய நீங்களே சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் சார்.
இல்ல, முதல்ல அவரு சந்திச்சாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் கொடுத்திருக்காங்க. அதை தாண்டி ஒருவேளை இப்ப சந்திச்சிருந்தாலும் தான் என்ன பிரச்சனை, என்ன தவறு அப்படின்னு தான் எங்களுடைய கேள்வி. ஏன்னா ஆஹ் சந்திச்ச நம்முடைய அண்ணன் திரு சீமான் அவர்கள் ஒரு சாதாரண நபர் கிடையாது. தமிழ்நாடு அரசியல்ல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சி, எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று முப்பத்தாறு லட்சம் மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்று தமிழ்நாடு அரசியலை வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் எத்தனையோ பிரச்சனைகள் சார்பாக, சிக்கல்கள் சார்பாக, கோரிக்கைகள் சார்பாக ஒட்டுமொத்த ஒன்றிய அரசினுடைய ஒரு நிதி அமைச்சரை சந்திப்பதில் என்ன பிரச்சனை?
இல்லையா? ஒருவேளை nirmala sitharaman அவர்களை சந்திச்சதுக்கு பதிலா அண்ணன் சீமான் மரியாதைக்குரிய அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சிருந்தாங்கன்னா ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் என்ன பொறுப்புல இருக்காங்க, அவங்க என்ன பதவியில இருக்காங்க, எதுக்காக போய் அண்ணன் சீமான் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா கூட அதுல ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்க முடியும். ஆனால் இது ஏதோ வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒண்ணு நடந்துட்ட மாதிரியும் இதன் மூலமாக ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கணுங்கிற அவங்களுடைய நோக்கம் தான் தவறானது. நான் சொல்ற தங்கைக்கு புரியும் நினைக்கிறேன்.
இல்ல, சந்தித்தால் என்ன அப்படின்னு கேக்குறவங்க எதற்காக சந்திச்சுங்க அப்படின்றத வெளிப்படையாவே சொல்லலாம்ல. சந்திச்சால் என்னன்னு கேள்வி வரும்பொழுது சந்திச்சது உண்மையா இல்லையான்றத பொதுவெளியில பேசலாம்ல சார்.
இல்ல, அதுதான் சொல்றேன், சந்திச்சிருந்தா உண்மையிலேயே சொல்றேன், ஆஹ் சந்திச்சிருந்தா என்ன சந்திச்சோம், ஆமாடா சந்திச்சோம், ஆமா இதைத்தான் பேசணும், இப்ப என்ன அப்படின்னு பேசக்கூடிய ஆள் தான் அண்ணன் சீமான். அது கடந்த கால வரலாறு நிறைய இருக்குது. திரு ரஜினிகாந்த் அவர்கள் உள்ள வரும்போது, அவர் அரசியலுக்குன்னு உள்ள வரும்போது ஒரு நிலைப்பாடை நாம் தமிழர் கட்சி எடுத்தது. ஐயா ரஜினிகாந்த் அவர்களை நாங்கள் தீவிரமாக அவர் அரசியல் வருகையை நாங்கள் தான் விமர்சிச்சோம். ஆனா அதே ஐயா ரஜினிகாந்த் அவர்களை ஒரு காலகட்டத்திற்கு மேலாக திரைத்துறை சார்ந்து ஒரு படம் வருது, அதுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை நிமித்தமா ஒரு வாழ்த்து சொல்றோம். வாழ்த்து சொன்னதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சந்திக்கணும்னு கேட்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் கேட்கிறாங்க, அந்த நாள்ல முடியாது, இன்னொரு நாள் ஏற்பாடு செய்து இருவரும் போய் சந்திச்சாங்க. சந்திச்ச புகைப்படங்களை அண்ணன் சீமானே பகிர்ந்தார், தன்னுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்தார். வந்து பத்திரிகையாளர் சந்திப்புலையும் சொன்னார், ஆ நாங்கள் சந்தித்தோம், இதைத்தான் பேசினோம் என்று வெளிப்படையாக சொன்னார். அதுபோல நிதியமைச்சரை சந்திச்சிருந்தால் ஒருவேளை ஆமா நாங்க சந்திச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்ஸ் உள்ள ஆள் தான் அண்ணன் சீமான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நாங்க என்ன சொல்றோம், இவங்க இந்த இந்த சோ கால்டு திமுக ஊப்பிக்கள் வந்து இவங்களுடைய வேலையே இதுதான். இது போல ஒரு ஒட்டுமொத்த ஊடகங்களையும் கையில வச்சுக்கிட்டு தனக்கு எதிராக அரசியல் செய்பவர்களை எல்லாம் ஒரு லாபிக்குள்ள கொண்டு வந்து காலி செய்யற வேலையை இந்த திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. தனிப்பட்ட முறையில் என்னுடைய விருப்பம்லாம் என்னன்னா, அடுத்த முறை நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ தமிழ்நாட்டுக்கு வரும்போது கட்டாயம் போய் சந்திக்கணுங்கிற நான் சந்திக்கணும். இவங்க கதறதை பார்த்தா எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அதனால இது ஏதோ தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்லாம் இல்லை. தெளிவாக அண்ணன் சீமான் சொல்லிவிட்டார், நான் சந்திச்சேன்னா சந்திச்சேன்னு சொல்ல போறேன், நான் சந்திக்கல, இந்த சந்திப்பு நடக்கல அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. நீங்க இவ்வளவு பேசுகின்ற சோ கால்டு ஊடகங்கள் யாராவது ஒருவர் இந்த செய்தியை எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் நீங்க போட்டீங்க? யாராவது கேட்டீங்களா? ஏதாவது ஒரு ஊடகங்கள் கேட்டீங்களா? சமூக வலைதளத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதக்கூடிய திமுக திமுக அறிவாலயத்தின் கழிவறைகள்ல வேலை பார்க்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளத்துல ஆமா ஆமா சந்திச்சாரு, நேற்று இரவு சந்திச்சாரு, சந்திச்சு இதை பேசினாரு, என்ன பேசினாரு, இப்படி பேசினாரு, இதையெல்லாம் பேசல எந்த அயோக்கியப்ப எவனாவது ஒருத்தன் சந்திச்சதுக்கு ஆதாரம் ஏதாவது ஒண்ணு வேணுமா இல்லையா? ஏதாவது ஒண்ணு, ஒரு சின்ன ஒரு ஒரு அவர் வந்துட்டு போனாங்கிறதுக்கான ஒரு சின்ன சிசிடிவி ஃபுட்டேஜ், ஏதாவது ஒரு ஒரு புகைப்படம், இல்ல அந்த தரப்புல இருந்து அதை உறுதிப்படுத்தப்பட்ட ஏதாவது ஒரு செய்தி, அப்ப புதிய தலைமுறைன்னு ஒரு ஊடகம், அவங்களுக்கு வந்து புருடா தலைமுறைன்னு பேர் வச்சிருந்திருக்கலாம் பேசாம, புரியுதா உங்களுக்கு? புரளி தலைமுறைன்னு பேர் வச்சிருந்திருக்கலாம். அதே போல சன் நியூஸ், இவங்க எல்லாம் வந்து இந்த காசை வாங்கிட்டு போய் இப்படி ஊடகம் நடத்தி போய் என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல, ரொம்ப சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. ஆனா இதை இதை பார்க்கிற மக்கள், வெகுஜன மக்களுக்கு தெரியுது தெரியுது. ஏதாவது ஒரு புகைப்படத்தை காமிங்கடா, நாங்க காமிக்கவா? நாங்க காமி இப்ப என் செல்போன் எடுத்து காமிக்கவா? மரியாதைக்குரிய நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் தான் சங்கிகளை வந்து சங்கிகளுக்கு ஏதாவது சண்டை போடுறோம், நாங்கள் தான் சமூக நீதி பேசுறோம், நாங்க தான் சனாதனத்துக்கு சரியான எதிரி, வாயிலேயே பேசுகிற திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்க போய் nirmala sitharaman அம்மாவோட பக்கத்துல உட்கார்ந்து பேசின புகைப்படத்தை காணொலியை நான் காட்டவா? சோகால்டு ஊப்பிகள்லாம் தொங்கிடுவீங்களா? அதே போல அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், அதே போல உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், நீங்க அமித்ஷாவோடு சந்தித்தது, மோடியோடு சந்தித்தது, ராஜ்நாத் சிங்கோடு சந்தித்தது, வெங்கையா நாயுடுவோடு சந்தித்தது, கொஞ்சி குழாவியது, பக்கத்தில் நின்று கொண்டது, இதையெல்லாம் நாங்கள் எடுத்து படம் போட்டு காமிக்கவா? அப்ப அப்ப எதுவுமே இல்லாமல் முகாந்திரம் இல்லாமல் பேசுகிற நீங்கள் இந்த செய்தி ஒரு செய்தியா?
இல்ல இல்ல அவங்க வந்து ஒரு முதல்வர் பதவியில இருக்காங்க. ஆஹ் அவங்க கூட கூட்டணி கட்சியில இருக்கவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியா ஒரு மத்திய அரசுல இருக்கக்கூடிய அதிகாரியை சந்திச்சு பேசுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது இல்ல சார்?
ஆமா தங்கை, ஆமா, அவங்க ஒரு முதல்வர் பதவியில இருக்கிறாங்க, போய் சந்திச்சது நியாயமானதுதான். மருமகன் சார் மருமகன் சார்னு சொல்லக்கூடிய திரு சபரீசன் அவர்கள் என்ன பதவியிலமா தங்கை இருக்கிறாங்க? என்ன பதவியில இருக்கிறாங்க? ஏதாவது அரசு பதவியில இருக்காங்களா? குறைந்தபட்சம் கட்சி பதவியிலாவது இருக்காங்களா? நீங்க சந்திக்கிறீங்க, போய் மோடியை சந்திக்கிறீங்க, மோடிக்கே முதலாளியா இருக்கிற அதானியை சந்திக்கிறீங்க, அவங்க சென்னைக்கு வந்து உங்க வீட்டுல வந்து சந்திக்கிறாங்க. அப்ப இந்த சந்திப்புலாம் கள்ளத்தனமா வந்து சந்திப்பை வச்சிருக்கீங்களே நீங்க. எத்தனையோ பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் பொது வெளியில பேசுறாங்களே, ஆ அதானி இது போல மருமகன் சார்னு சொல்லக்கூடிய சபரீசனை சந்தித்தார், நான் சொல்லல, ஊடகங்கள் பல பேர் சொல்றாங்களே, ஏன் வழக்கு போட வேண்டியதானே நீங்க? ஏன் இது வரைக்கும் வழக்கு போடல? அப்ப எதை மறைக்க பாக்குறீங்க? ஒரு கேள்வி வருதா இல்லையா? அண்ணன் சீமான் எப்படி போய் சந்திச்சாருன்னு கேட்டா, அம்மா தங்கை, அவர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவருமா, ஒரு சாதாரண லெட்டர் பேட் கட்சி இல்ல, துக்கடா கட்சி இல்ல, அங்கீகரிக்கப்பட்ட ரெகனைஸ்டு பார்ட்டி. அவர் போய் சந்திப்ப சந்திப்பது நியாயம் தானே? ஒருவேளை சந்திச்சு வந்து அம்மா நிர்மலா சீதாராமனுக்கு எங்க அண்ணன் சீமானும் பொருளாதாரம் படிச்சிருக்கிறாரு, அண்ணன் சீமான் பொருளாதாரத்தை பற்றி தன் தம்பிகளை, என்னை போன்ற தம்பிகளுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறாரு. அதனால ஒருவேளை நிர்மலா சீதாராமனை சந்தித்திருந்தால் பொருளாதாரம் பற்றி பேசியிருக்க கூடாதா? ஜிஎஸ்டியை பற்றி பேசியிருக்க கூடாதா? நீட்டு தேர்வை பத்தி பேசியிருக்க கூடாதா? கச்சத்தீவு பிரச்சனையை பத்தி பேசியிருக்க கூடாதா? இந்த திமுக செய்யற களவாணித்தனத்தை பத்தி பேசியிருக்க கூடாதா? ஏன் சந்தித்திருந்தால் பேசியிருக்க கூடாதா என்ன?
தொடர்ந்து பல காலங்களா வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் ஒரே குறிக்கோள் அப்படின்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து வந்து திரு சீமான் அவர்கள் அரசியல் களத்துல பணியாற்றிட்டு இருக்காங்க. அதிகாரத்தை கையில எடுக்கிறதுக்கு முதல்ல கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்ல சார்?
அதுதான்மா தங்கை, உங்களுக்கு நல்லா தெரியும், எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க, நான் வெளிப்படையா பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு, ஒரு எம்பி சீட்டு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இந்த மாதிரி பதவிகளை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கே அவ்வளவு டிமாண்ட் இருக்கு. ஒரு கூட்டணியில இருந்து இன்னொரு கூட்டணிக்கு பேரம் பேசினா நாங்க உங்களுக்கு கூடுதலா இத்தனை சீட்டு தர்றோம், நாங்க கூடுதலா இத்தனை கோடி பணம் தர்றோம், உங்களுக்கு என்னென்ன அதிகாரத்தை என்ன பதவிகள் தர்றோம்னு அவ்வளவு டிமாண்ட் இருக்கிறப்ப வெளிப்படையா தன்னை தனது ஓட் பேங்க் வாக்கு வங்கி இவ்வளவுதான் நிரூபிக்காத அவர்களுக்கே இவ்வளவு டிமாண்ட் இருக்கிறப்ப இதுதான் என்னுடைய வாக்கு வங்கி பார், தனிச்சு நின்று முப்பத்தாறு லட்சம் ஓட்டு, எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு. இன்னைக்கு இருக்கிற நிகழ்கால அரசியல்ல, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இருபத்தி ஆறு தேர்தல்ல யார் வெல்ல வேண்டும் யார் தோற்க வேண்டும் என்று முடிவு செய்கின்ற அளவிற்கு வலிமையான ஓட் பேங்க் எட்டு புள்ளி ரெண்ட சாலிடா நாங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம், நிரூபிச்சு காமிச்சிட்டோம். அப்ப எங்களுக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கும் இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கும்? இந்த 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 டிமாண்ட் இருபத்தி நாலுலயும் இருந்திருக்கும், இருபத்தி ஒண்ணுலயும் இருந்திருக்கும், பத்தொன்பதுலயும் இருந்திருக்கும் இல்லையா? கூட்டணி போடுறாங்க அப்பவே போயிருக்கலாம் அம்மா. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் யார் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் உறுதியா கொடுப்பாங்க. குறைந்தது ஐம்பது சீட்டுகளுக்கு மேலதான் கொடுப்பாங்க. ஆனாலும் இதுவரைக்கும் போகாத அண்ணன் சீமான் இப்போது போக வேண்டிய தேவை என்ன? நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. இத்தனை வருஷமா போகல, அதுக்கு நாங்க சில காரணங்கள் சொல்றோம். இப்போது கண்டிப்பா போய் தான் ஆகும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இல்ல, இப்போ போட்டிகள் அதிகரிச்சிருக்குல்ல. தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களும் களத்துல வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு வங்கி பிரியும் பொழுது அவங்களுடைய திரு சீமான் அவர்கள் அவருடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு அவசியம் வருது. ஆஹ் அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஒரு கூட்டணி வைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது இல்ல சார்?
அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய முதலும் முடிவுமான இலக்கு அதுதான். ரொம்ப எளிமையா அண்ணன் சொல்வதை போல அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இதுதான் என்னுடைய தாரக மந்திரம். அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். அதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஆனால் போட்டிகள் அதிகமாகுதுங்கிறதுக்காக நம்ம இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்க வேண்டியது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க முதல் தேர்தலை களம் காணுகின்ற போது மூணு முனை போட்டி தான், திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் தான். இதே போன தேர்தலில் நான்கு முனை போட்டி, உங்களுக்கே தெரியும். பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, நாம் தமிழர். இப்ப இந்த முறை கூடுதலா ஒண்ணு ஆக போதா, கூடுதலா ஒண்ணு ஆக போதா அல்லது நாலு முனை போட்டியோ, அவ்வளவுதான். போட்டிகள் அதிகமாவதற்காக இந்த முடிவை எடுக்க வேண்டியது இல்ல. இந்த வாக்குகள் சாலிடான வாக்குகள். இது வந்து அண்ணன் விஜய் இல்ல, இனி எத்தனை பேர் வந்தாலும், நாளைக்கு அண்ணன் சிம்பு வந்தாலும் சரி, அண்ணன் விஷால் வந்தாலும் சரி, எவர் வந்து போட்டியிட்டாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியை எவராலும் தொட முடியாது. அதனால வந்து அதற்காக இந்த முடிவு எடுக்க வேண்டியது இல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்க ஏற்கனவே வந்து இருபத்தஞ்சு தொகுதிக்கு வேட்பாளரை வந்து சாலிடாக அறிவிச்சிட்டோமா. குறிப்பா சொல்லணும்னா ஸ்டார் தொகுதின்னு சொல்லணும்னா எங்களுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரன் இடும்பாவனம் கார்த்தி வேதாரண்யம் தொகுதிக்கு வேட்பாளர். அது போல இன்னும் சொல்லிக்கிட்டே போனோம். என் தங்கச்சி அனிஸ் பாத்திமா ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளர், அக்கா கார்த்திகா வந்து கீழ்வலூர் தொகுதி வேட்பாளர், தௌசண்ட் லைட்ஸ்ல வந்து அண்ணன் மு களஞ்சியம். இந்த மாதிரி வந்து இருபத்தஞ்சு தொகுதிக்கு வெளிப்படையாக அறிவிச்சு வேலையை நாங்க ஏற்கனவே தொடங்கிட்டோம். இன்னும் அறுபது தொகுதிக்கு மறைமுகமாக இவங்களை வச்சுதான் இந்த தொகுதியில வேலை பார்க்க போறோங்கிறது கட்சியில இருக்க எங்களுக்கு தெரியும். அது வெளிப்படையாக நாங்க அறிவிச்சதுக்கு பின்னாடி நாங்க அதை சொல்லுவோம். அதனால கூட்டணிக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி இந்த வேலையை செய்யாது, இந்த வேலையை செய்யாது. நாங்க வேட்பாளரை போட்டு களத்துல இறங்கிட்டோம்.